திமுகனாலே ஊழல் தான். அது போல இப்போ ஒரு மிகப்பெரிய ஊழலை பண்ணிருக்கு திமுக. சிஎம்டிஏல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடி நிதிய முற்றிலும் செலவாக்கி இப்போ நிதி இருப்பு பூஜ்ஜியம்ல இருக்காம். திமுக ஊழல் பண்ணுதுன்னு சொல்றது நம்மளுக்கு ஒண்ணும் புதுசு கிடையாது. ஆனா மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு என்ன பண்ணீங்கன்னு தான் கேட்க தோணுது. அதிமுக ஆட்சியில் செஞ்ச வளர்ச்சி திட்டங்களால சிஎம்டிஏக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி நிதி கிடைச்சிச்சு. அதோட கட்டட அனுமதி மூலமா வருடம் தோறும் நானூறு கோடி ரூபாய் வருது. ஆனா மொத்த பொறுப்பும் சேகர் பாபு கிட்ட இருக்கிறதுனால மொத்த பணமும் ரிவர்ஸ்ல போக ஆரம்பிச்சிருச்சு. ஆமா, சிஎம்டிஏல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடி நிதி முற்றிலும் செலவாகி இப்போ நிதி இருப்பு பூஜ்ஜியம்ல இருக்காம். இன்னும் கடன் வாங்கி செலவு பண்ணலான்னு வேற யோசிச்சுட்டு இருக்காங்களாம். சிஎம்டிஏ பண்ற வேலையை விட்டுட்டு மொத்த எல்லா வேலையும் பார்த்து கல்லா கட்டிட்டு இருக்காரு அமைச்சர் சேகர் பாபு. சரி, இந்த நிதியை வச்சு மக்களுக்காக ஏதும் பண்ணாங்களான்னு கேட்டா அதுவும் கிடையாது. மக்களுக்காக அதை பண்றோம் இதை பண்றோம்னு சொல்லி இப்போ மூவாயிரத்தி ஐநூறு கோடியை முழுங்கி இருக்கு இந்த திமுக அரசு. ஏற்கனவே திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டோட கடன் ஏறி போய் இருக்கு. இதுல இப்படி ஊழல்காரங்க ஆட்சியில இருந்தா தமிழ்நாடு ஊழல் நாடா மாறிடும்னு மக்கள் புலம்புறாங்க.